VAKVATHINI education YouTube channel. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா முக்கியமான கொஸ்டின் ஆன்சர் தான் பார்க்க போறோம். இப்போ எல்லாருக்குமே வந்து பப்ளிக் எக்ஸாம் வந்து இப்போ வரப்போகுது. இப்போ என்னால் எல்லா கொஸ்டினும் வந்து படிக்க முடியல, நான் இன்னும் நிறைய படிக்க வேண்டியது இருக்குது, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க அட்லீஸ்ட் ஒவ்வொரு லெசன்லையும் இருக்க முக்கியமான கொஸ்டின் மட்டுமே படித்தாவே போதும், ஓரளவுக்கு நிறைய மார்க் எடுத்து நீங்கள் பாஸ் பண்ணலாம். அதனால் நான் ஒவ்வொரு இயலுக்கும் வந்து முக்கியமான கொஸ்டின்லாம் வந்து சொல்கிறேன், அதை வந்து மார்க் பண்ணிட்டு படிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்டு இயல் 1ல் பாருங்க. இயல் 1ல் குருவினால ஃபர்ஸ்ட் கொஸ்டின் செகண்ட் கொஸ்டின் நிறைய தடவை கேட்டிருக்காங்க. இது ரெண்டுத்தையும் வந்து படிச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து தேர்ட் கொஸ்டின் அப்புறம் ஃபோர்த்து ஃபிஃப்த்துமே வந்து கேட்டிருக்காங்க குருவினால. அதனால எல்லாம் இதில் அஞ்சுமே படிச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சிறுவினால பார்த்தீங்கன்னா வந்து ஃபர்ஸ்ட் கொஸ்டின் படிச்சுக்கோங்க, செகண்ட் படிச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் ஃபோர்த்து கொஸ்டின் வந்து படிச்சுக்கோங்க. அடுத்தது நெடுவினால பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கொஸ்டினும் செகண்ட் கொஸ்டினும் படிச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கட்டுரையில வந்து சான்றோர் வளர்த்த தமிழ் ரொம்ப நிறைய தடவை கேட்கல, ஒரு சில டைம்ஸ் தான் கேட்டிருக்காங்க, லைட்டாக படிச்சுக்குங்க. அடுத்து இயல் 2ல பாருங்க. இயல் 2ல குருவினால ஃபர்ஸ்ட் கொஸ்டினும் செகண்ட் கொஸ்டினும் படிச்சுக்கோங்க. அடுத்தது ஃபோர்த்து ஃபிஃப்த்து கொஸ்டின், ஃபோர்த்து கொஸ்டினும் ஃபிஃப்த்து கொஸ்டினும் படிச்சுக்கோங்க. சிறுவினால வந்து ஃபர்ஸ்ட் கொஸ்டின் மட்டும் படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெடுவினால வந்து ஃபர்ஸ்ட் கொஸ்டினும் செகண்டும் வந்து ரெண்டுமே வந்து படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து கட்டுரையில வந்து மரம் இயற்கையின் வரம், இந்த கொஸ்டின் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், நிறைய எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டின் நல்லா படிச்சுக்கோங்க. அது போல பார்த்தீங்கன்னா வானொலி அறிவிப்பு ஜல் புயலும் நிறைய தடவை கேட்டிருக்காங்க, இந்த கொஸ்டினும் படிச்சுக்கோங்க. அடுத்து தேர்ட் லெசன்ஸ்ல குருவினால வந்து ஃபர்ஸ்ட் கொஸ்டின் படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஃபோர்த் கொஸ்டின், ஃபர்ஸ்ட் கொஸ்டின் அப்புறம் ஃபோர்த்து படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் சிறுவினால வந்து ஃபர்ஸ்ட் கொஸ்டின் படிச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் ஃபோர்த்து படிச்சுக்கோங்க. நெடுவினால பார்த்தீங்கன்னா செகண்டும் தேர்டும் வந்து படிச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கடிதம், கடிதத்துல வந்து உணவு பாதுகாப்பு ஆணையருக்கு கடிதம், இந்த கொஸ்டின் நிறைய தடவை கேட்டிருக்காங்க, இது நல்லா படிச்சுக்கோங்க. அடுத்து திருக்குறள் லெசன்ல ஃபர்ஸ்ட் கொஸ்டினும் செகண்ட் படிச்சுக்கோங்க, அப்புறம் ஃபோர்த்து வந்து படிச்சுக்கோங்க. அடுத்து ஃபோர்த் லெசன்ல குருவினால ஃபர்ஸ்ட் கொஸ்டின் அப்புறம் தேர்டு கொஸ்டின் ஃபோர்த்து கொஸ்டின் படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஃபிஃப்த்து கொஸ்டினும் வந்து கேட்டிருக்காங்க, ஃபிஃப்த்தும் நல்லா படிச்சுக்கோங்க. அப்புறம் சிறுவினால பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கொஸ்டினும் செகண்ட் கொஸ்டினும் படிச்சுக்கோங்க. அடுத்தது நெடுவினால ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க, அதை நல்லா படிச்சுக்கோங்க. அடுத்தது கட்டுரையில பார்த்தீங்கன்னா விண்வெளியும் கல்பனா சாவ்லாவும் கேட்டிருக்காங்க, இதையும் நல்லா படிச்சுக்கோங்க.
அடுத்து ஃபிஃப்த் லெசனில் குருவினால ஃபர்ஸ்ட்டு, செகண்டு, தேர்டு இது 3 கொஸ்டினும் படிச்சுக்கோங்க. அடுத்தது சிறுவினால பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கொஸ்டினும் செகண்ட் கொஸ்டினும் நல்லா படிச்சுக்கோங்க. அப்புறம் ஃபோர்த்து வந்து படிச்சுக்கோங்க, ஃபோர்த்து கொஸ்டின் வந்து படிச்சுக்கோங்க. அடுத்தது நெடுவினால பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டும் தேர்டும் வந்து படிச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து மதிப்புரையில வந்து நூலினோட தலை பள்ளி ஆண்டு விழா மலருக்காக எழுத சொல்லியிருக்காங்க, அது வந்து அதை படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த உறுப்பினர் நூலக உறுப்பினர் படிவும் முக்கியமானது, இதையும் நல்லா வந்து படிச்சுக்கோங்க. அடுத்து ஃபிஃப்த் லெசன்ல பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கொஸ்டின் நல்லா படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் செகண்ட் கொஸ்டின் நல்லா படிச்சுக்கோங்க. செகண்டு, தேர்டு, அதுக்கப்புறம் fifth question, first, second, third, fifth இது கொஸ்டின் படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் சிறுவினால பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கொஸ்டின் படிச்சுக்கோங்க, ஃபர்ஸ்ட் கொஸ்டினும் அதுக்கப்புறம் ஃபோர்த்து கொஸ்டினும் படிச்சுக்கோங்க. நெடுவினால வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டும் செகண்டும் வந்து படிச்சுக்கோங்க. அடுத்தது அவ்வளோதான் இந்த லெசன்ல. அடுத்து திருக்குறள் லெசன்ல பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் குருவினால ஃபர்ஸ்ட், செகண்டு, அப்புறம் தேர்டு கொஸ்டின், தேர்ட் கொஸ்டின் நல்லா படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் சிறுவினால ஃபர்ஸ்ட் கொஸ்டின் படிச்சுக்கோங்க. அடுத்து இயல் 7ல பார்த்தீங்கன்னா குருவினால first question, second, third, fourth இது நாலுமே வந்து படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் சிறுவினால பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கொஸ்டின் நல்லா படிச்சுக்கோங்க, ஃபர்ஸ்ட் கொஸ்டின், அதுக்கப்புறம் தேர்டு, அதுக்கப்புறம் ஃபோர்த்து இது மூணுத்தையும் வந்து படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நெடுவினால பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மூணுமே வந்து இம்பார்ட்டன்ட் தான், மூணுமே நல்லா படிச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், செகண்டு, தேர்டு இது மூணுமே நல்லா படிச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இயல் 8ல பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் குருவினால ஃபர்ஸ்ட் கொஸ்டின், செகண்ட் படிச்சுக்கோங்க. அப்புறம் third question, third, fourth, fifth இது எல்லாமே முக்கியமானதான் படிச்சுக்கோங்க. சிறுவினால வந்து ஃபர்ஸ்ட் கொஸ்டினும் செகண்ட் கொஸ்டினும் வந்து படிச்சுக்கோங்க. தேர்டும் ஓரளவுக்கு இம்பார்ட்டன்ட் தான், அதையும் வேணா படிக்க தந்தா படிச்சுக்கோங்க. அடுத்தது நெடுவினால பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டும் செகண்டும் வந்து படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கடிதத்துல மின்வாரிய அலுவலருக்கு கடிதம், இந்த கொஸ்டின் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், இதையும் நல்லா வந்து படிச்சுக்கோங்க. அடுத்து இயல் 9ல பார்த்தீங்கன்னா குருவினால வந்து எல்லாமே இம்பார்ட்டன்ட் தான். First question, second, third, fourth, fifth இது 5 கொஸ்டினுமே படிச்சுங்க. எல்லாம் ஈஸியான கொஸ்டின் தான், இது 5மே படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் சிறுவினால பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கொஸ்டினும் செகண்ட் கொஸ்டினும் வந்து படிச்சுக்கோங்க. அடுத்தது நெடுவினால பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கொஸ்டினும் தேர்டு கொஸ்டினும் வந்து படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா நாட்டு நலப்பண திட்ட முகாமின் அந்த மாணவர்களுக்கு வாழ்த்துறை எழுதுறது, இந்த வாழ்த்துறை இதையும் வந்து படிச்சுக்கோங்க. இதெல்லாம் வந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். ஓரளவுக்கு நல்லா படிச்சீங்கன்னாவே போதும், நிறைய மார்க் எடுத்து நீங்கள் வந்து பாஸ் பண்ணலாம். முடிஞ்சவங்க வந்து எல்லா கொஸ்டினுமே படிங்க. என்னால் படிக்கிறது கஷ்டமா இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மாதிரி இம்பார்ட்டன்ட் கொஸ்டினை படிச்சீங்கன்னாவே போதும், ஓரளவுக்கு மார்க் எடுத்து பாஸ் பண்ணலாம். எல்லாரும் நல்லா படிச்சு எக்ஸாம் எழுதுங்க. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.